இன்றைய நாரதர் தர்பார். வருவாய்க்கு அதிகமாக சொத்து குவித்த அரசு அதிகாரி மற்றும் அவர் மனைவி மீது லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு சமூக ஆர்வலர் அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்து அதிரடி வழக்கு. மின்சாரத்துறை மற்றும் மாநகராட்சி உள்ளாட்சி துறைகளில் பணியாற்றி வரும் அரசு ஊழியர்கள் முதல் அதிகாரிகள் வரை பலர் புகார்களின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் மற்றும் வருமான வரித்துறை கண்காணிப்பு வளையத்தில் சிக்கியுள்ளார்களாம்.
நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை. திருநெல்வேலி சாந்தி நகர் இருபத்தி எட்டாவது தெருவை சேர்ந்தவர் லெனின். இவர் திருநெல்வேலி மாநகராட்சியில் உதவி இன்ஜினியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சாந்தகுமாரி. இவர் திருநெல்வேலி தூய சவேரியார் கல்லூரியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உதவி பேராசிரியையாக பணியாற்றி வருகிறார். இருவரும் அரசு ஊழியர்கள் என்ற வரையறைக்குள் வருகின்றனர். இவர்களுக்கு பாபின் என்ற மகனும் பாபிலா பிளஸி என்ற மகளும் உள்ளனர். சமூக ஆர்வலர் ஒருவர் இவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்ததின் பேரில் விசாரணை நடத்தியதில் இவர்களுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் இருந்ததை விட ஏழு ஆண்டுகளில் பல மடங்கு இவர்கள் மற்றும் உறவினர்கள் பெயரிலும் அதிகரித்துள்ளதாக விசாரணையில் உறுதியானது. இதன் அடிப்படையில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் உதவி இன்ஜினியர் லெனின் மற்றும் சாந்தகுமாரி ஆகியோர் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தன்னுடைய லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பணிபுரியும் சில அரசு ஊழியர்கள் முதல் அதிகாரிகள் வரை இருப்பதால் தான் இது போன்ற லஞ்சம் விவகாரங்கள் தலைவிரித்தாடுகின்றது. எனவே அரசு துறை ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.